أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء، خصوصا على الخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ورتل القرآن ترتيلا. وقال نبينا صلى الله عليه وسلم: زينوا القرآن بأصواتكم. رواه أحمد وأبو داود. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி ஐநா சபையினுடைய யுனெஸ்கோ அமைப்பு சர்வதேச அரபி தினமாக அறிவித்து உலகம் முழுவதும் அது கொண்டாடப்பட்டது. சென்ற வார ஜும்மாவில் கூட அரபு மொழியினுடைய சிறப்புகள், அதன் வளங்கள், அதன் இலக்கியங்கள், அந்த அரபு மொழியோடு நம்முடைய தொடர்பு எப்படி உள்ளது என்பது குறித்தெல்லாம் சென்ற ஜும்மாவிலே நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அல் குர்ஆன் ஷரீஃபை உலகத்திலே எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, ஆனால் அந்த மொழிகள் எல்லாம் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுக்காமல் அரபு மொழியில் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த மொழி எவ்வளவு சிறப்பு மிக்கதாக, எவ்வளவு வளமிக்கதாக, எவ்வளவு சொல்லை மிக்கதாக இருக்கும் என்பதை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா மொழிகளை விட சிறந்த மொழியாக இந்த அரபி மொழி என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரபி மொழி என்பது ஒரு சாதாரண மொழி என்பது மட்டுமல்லாது, அது சாதாரண மொழி அல்ல. நம்முடைய வணக்க வழிபாட்டை சார்ந்த, நாம் பெயர் வைப்பதிலிருந்து வணக்க வழிபாட்டினுடைய எல்லா அம்சங்களும் அரபி மொழியை சார்ந்துதான் இருக்கின்றது. அதனால் இந்த அரபி மொழியினுடைய உச்சரிப்பை நாம் சரியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அரபி மொழியினுடைய அந்த உச்சரிப்புகளை சரியான முறையிலே நாம் சொன்னால்தான் அதனுடைய அர்த்தங்களுக்கு சரியான முறையிலே அமையும். மற்ற மொழிகளை விட அரபி மொழிக்கு உள்ள தனித்தன்மை என்ன என்று சொன்னால் அதனுடைய வார்த்தை ஜாலங்கள்.
எழுத்து, அரபியினோட எழுத்து கம்மியா தான் இருக்கும், ஆனா அதன் அர்த்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எந்த மொழிக்கும் கிடையாது, அரபி மொழிக்கு மட்டும்தான் உண்டு. சொல் சுருக்கம் பொருள் விளக்கம் என்பதாக சொல்வார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமானால் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பரக்கத். பரக்கத் என்ற வார்த்தை யாருக்கும் தெரியாமல் இருக்காது இல்லையா? அதிகமாக உபயோகிக்கிறோம். இந்த பரக்கத் என்ற அரபி வார்த்தைக்கு நிகரான இணையான ஒரு வார்த்தை மற்ற மொழிகளே உண்டா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நாம தமிழ்ல என்ன சொல்றோம்? அபிவிருத்தி என்று சொல்றோம். அதெல்லாம் உண்மையான அர்த்தம் கிடையாது, ஒரு திருப்திக்காக சொல்லிவிடலாம். இப்படி இங்கிலீஷ் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த வார்த்தையும் அரபி அந்த பரக்கத் என்ற வார்த்தைக்கு நிகரான இணையான ஒரு வார்த்தை எந்த மொழியிலும் கிடையாது. அப்புறம் என்ன அதுல சிறப்பு இருக்கு? பரக்கத் என்று சொன்னால் நாம் அபிவிருத்தி என்று சொல்கிறோம். உண்மையான விளக்கம் என்ன என்று சொன்னால் கில்லத்து ஷைஇ கஸ்ரத்துல் மன்ஃபா என்று அரபியில சொல்லுவாங்க. அது கம்மியா இருக்கும், ஆனா பிரயோஜனம் அதிகமாக இருக்கும். நாம என்ன நினைக்கிறோம்? பரக்கத்துன்னா அதிகமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். பரக்கத்துன்னா அதிகமாக வருவது என்பது அல்ல. கில்லத்து ஷைஇ கஸ்ரத்துல் மன்ஃபா, அது கம்மியாக இருக்கும், ஆனா அதனுடைய பிரயோஜனம் பயன்பாடு அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் ஒரு மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த 1 லட்சம் ரூபாய் சம்பாத்தியத்திலே பாதியிலே அவர் கரைஞ்சு போயிருக்கு, முடிஞ்சு வச்சு. மிச்ச 4 பேருக்கு என்ன செய்றாரு? கடன் வாங்கி அவர் செலவழிக்கிறாரு. அப்ப அது பரக்கத்தா? அது பரக்கத்து இல்ல. ஒருத்தர் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, ஆனா மாதம் முழுவதும் அவருக்கு சரியாக இருக்கிறது, இன்னும் அதுல கொஞ்சம் மிச்சம் கிடைக்கிறது. இதுதான் பரக்கத்து. கில்லத்து ஷைஇ கஸ்ரத்துல் மன்ஃபா, அது கம்மியாக இருக்கும், ஆனால் பிரயோஜனம் அதிகமாக இருக்கும். இதுதான் சொல்லுவாங்க. இப்படி அரபியில நிறைய வார்த்தைகள் அரபியில செய்து இருக்குது. சொல் சுருக்கம் பொருள் விளக்கம். சின்ன வார்த்தை தான், ஆனா அர்த்தங்கள் அதிகமாக இருக்கும், அதனுடைய விளக்கங்கள் அதிகமாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த அல்லாஹ் என்ற இந்த வார்த்தைக்கு நிகரான ஒரு வார்த்தை வேறு மொழிகளில் உண்டா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நாம் இறைவன் என்று சொல்கிறோம், கடவுள் என்று சொல்கிறோம், பல மாதிரி பல அர்த்தங்கள் பல வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்க. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றானோ அந்த அர்த்தத்தை தாங்கக்கூடிய ஒரு வார்த்தை வேறு மொழிகளிலே கிடையாது.
அப்ப அதனால என்ன செய்யணும்? நாம் என்ன செய்யறோம்? இந்த இறைவன் என்று சொல்றது, கடவுள் என்ற வார்த்தையை சொல்வது நம்ம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதை சொல்லக்கூடாது. அல்லாஹ் அதுதான் சரியான வார்த்தை. அந்த அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு என்ன மீனிங் என்பதை அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டு குர்ஆனிலே பதிவு செய்கிறானோ அந்த அர்த்தம் விளக்கம் அல்லாஹ் இந்த வார்த்தையில் மட்டும்தான் உள்ளது. வேறு இறைவன் என்றோ கடவுள் என்றோ எந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல, காட் என்று சொல்லோ, எதை சொன்னாலும் அர்த்தம் வராது. இப்படியாக அரபி மொழியிலே நிறைய வார்த்தைகள் இருக்கின்றது. சின்ன வார்த்தையா இருக்கும், ஆனா அர்த்தங்களை பார்த்தீங்கன்னா விளக்கங்களை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட சொல்லமிக்க வளமிக்க தொன்மையான இலக்கியமிக்க நல்ல பொருள் அர்த்தம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மொழியாக இருக்கக்கூடிய இந்த அரபி மொழி அல்லாஹு தாலா குர்ஆனை அதுல தானே இறக்கி வச்சான் அல்லாஹு தாலா. அப்ப குர்ஆனை ஓதணும் என்று சொன்னால் அரபி மொழியை நாம் தெரிந்தால்தானே குர்ஆனை ஓத முடியும். அந்த அரபி மொழி எப்படி நாம் தெரிய வேண்டும்? அரபி மொழியை தெரிய வேண்டும் என்று சொன்னால், குர்ஆனை ஓத வேண்டும் என்று சொன்னால் அரபியுடைய அந்த உச்சரிப்பை நாம் சரியாக சொல்லணும். உச்சரிப்பு, அதனுடைய உச்சரிப்பு மஹ்ரஜ் அது சரியான முறையிலே நாம் குர்ஆன் ஓதும்போது தெரிந்தால்தான் அந்த குர்ஆனுடைய அதன் அர்த்தம், முழுமையான அர்த்தம் அதிலே கிடைக்கும். கொஞ்சம் உச்சரிப்பில் மாற்றம் அமைந்து விட்டாலும் கூட சரியா போச்சு, முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன் அதிகமாக சொல்லி காட்டுறான். குல் அப்படின்னு எல்லாம் சொல்றான். நிறைய வார்த்தை வருது. குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது, அந்த காஃப் வச்சு சொல்லணும். காஃப் இந்த உச்சரிப்பை நம்ம தெரியணும். நம்ம என்ன சொல்றோம்? குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக் அப்படி சொன்னா என்ன அர்த்தம் ஆயிரும்? நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குல் என்று சொல்லாமல் குல் ஹுவல்லாஹு அஹத் காஃப் வச்சு நம்ம சொல்லிட்டோம்னா நபியே நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்கன்னு அர்த்தம் ஆயிரும். ஒண்ணுதான், அந்த உச்சரிப்புடைய டிஃபரண்ட் கொடுக்கும் போதுதான் அந்த அர்த்தம், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வருகிறது. குல் நீங்கள் சொல்லுங்கள், குல் சாதாரணமா சொல்றது சாப்பிடுங்கன்னு அர்த்தம். இப்படி நிறைய அரபியில நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதை எப்ப நம்ம தெரிந்து கொள்ள போறோம்? குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு 4 சூரா நான் கற்று வைத்திருக்கிறேனே, அந்த 4 சூறாவை கூட நாம் தெளிவாக உச்சரிப்போடு ஓத வேண்டும் என்று சொன்னால் அங்க எவ்வளவு பெரிய அர்த்தங்கள், கருத்துக்கள் மாறும். நாம் சிந்தித்தோமா? அதனுடைய மகரத்துகள், அதனுடைய விளக்கங்கள், அந்த ஹுரூஃபோடைய அந்த எப்படி உச்சரிக்கணும் அந்த விளக்கங்கள், தஜ்வீதுடைய ரூல்கள் கொஞ்சமாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சஹாபாக்களுக்கும் குர்ஆனுக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு இருந்தது? சஹாபாக்கள் குர்ஆனுடைய மாடலாக வாழ்ந்தார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படியே ஏற்று அந்த சஹாபாக்கள் நடந்து காட்டினாங்க. ஹதரத்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நாங்கள் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே எப்படிப்பட்ட ஒரு தொடர்பு உள்ளது என்று சொன்னால், அங்க அழகா சொல்றாங்க பாருங்க, கான ரஜுலு மின்னா இதா தஅல்லம அஷர ஆயாத்தின். நாங்கள் குர்ஆனிலே ஒரு 10 ஆயத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், நல்லா கவனிக்கணும், குர்ஆன்ல ஒரு 10 ஆயத்தை நாங்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், லம் யுஜாவிசுஹுன்ன ஹத்தா யஅரிஃப மஆனிஹுன்ன வல் அமல பிஹின்ன அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆன்ல ஒரு 10 ஆயத்தை நாங்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி, அதன் அர்த்தங்களை உள்வாங்கி, அதை அமல் செய்யாமல் எங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வராமல் வேறு ஆயத்துகளை ஓத மாட்டோம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லி காட்டினார்கள். 10 ஆயத்து. இன்னைக்கு நம்ம எத்தனை ஆயத்துக்களை ஓதுறோம்? குர்ஆனே தெரியாத சீவர்கள் பேர் இருக்கிறாங்க, அவங்கள விடுங்க, அவங்களாம் ரொம்ப ஒரு பரிதாபத்துக்குரியவர்கள், ரொம்ப கைகைத்திற்குரியவர்கள், நஷ்டவாளிகள். அல்லாஹ் அவங்க இந்த குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனா எப்போது நம்ம குர்ஆன் ஓதக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? குர்ஆனை ஒழுங்காக ராகத்தோடு இனிமையோடு அதன் உச்சரிப்போடு நாம் ஓதுகிறோமா என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப ஒரு கைசேதமாகத்தான் இருக்கு. இப்ப சஹாபாக்கள் ஒரு 10 ஆயத்தை ஓதுனா அதை அமல் செய்யாம அதன் கருத்துக்களை உள்வாங்கி முறையாக ஓதாம வாழ்க்கையில கொண்டு வராம வேற ஆயத்தை ஓத மாட்டாங்க. இப்படித்தான் சஹாபாக்களுக்கும் குர்ஆனுக்கும் மத்தியிலே தொடர்பு இருந்தது. குர்ஆன் சமூக மக்களாக சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப் என்ன சொல்லி காண்பிக்கிறான்? குர்ஆன்ங்கிறது ஓதுறதல்ல, ரீடு ஓதுற படிக்கிறதல்ல, அப்படி படிச்சுட்டு போறதில்ல, பேப்பர் படிக்கிறா படிச்சுட்டு போறதில்ல. குர்ஆன்ங்கிறது ஓதுதல், திலாவத்து, கிராத்து. அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். வரத்தில் குர்ஆன தர்த்தீலா, நபியே குர்ஆனை நீங்கள் அழகான முறையிலே இனிமையான முறையிலே நிறுத்தி நிறுத்தி தெளிவாக ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படி ஓதிட்டு போறதில்ல, அந்த அர்த்தம் அப்படியே உள்வாங்கி ரூஹானியத்தோடு ராகத்தோடு இனிமையான குரலோடு குர்ஆனை ஓதணும். இதில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அழகா சொன்னாங்களே, ஸய்யினுல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும். அபூ தாவூத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நீங்கள் குர்ஆனை அழகுபடுத்துங்கள், அலங்கரியுங்கள், பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு, இனிமையான குரல்களை கொண்டு, ராகத்தை கொண்டு நீங்கள் குர்ஆனை அழகுபடுத்துங்கள், சங்கைப்படுத்துங்கள், அலங்கரியுங்கள் என்பதாக எங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்திச்சு பார்க்கணும். அந்த எழுத்துக்களை நம்ம புரியணும், அந்த உச்சரிப்புகள் சரியாக அமையணும். உலகத்துல எந்த மொழிக்கும் கிடையாத ஒரு சிறப்பு அரபில உண்டு. அரபில சில எழுத்துக்கள் இருக்கு. அந்த எழுத்துக்களை உச்சரிப்பு சரியாக உச்சரிச்சாதான் அதன் அர்த்தமே கிடைக்கும். அந்த உச்சரிப்புல தான் அதனுடைய வார்த்தையே வெளிப்படும்.
சும்மா சாதாரணமா ஓனா எல்லாம் ஒரே வார்த்தையா ஆகி போயிடும். பாருங்க, நிறைய வார்த்தைகள் அரபியில் இருக்கு. ஹா, ஹா, கைன், சாது, தா, வாது, இப்படி இந்த வார்த்தைகள்லாம் சும்மா சாதாரணமா ஓடிட்டா அர்த்தம் எல்லாம் மாறிடும். அந்த முறைப்படி அந்த மஹரஜ்கள், அந்த ஹுரூஃபுகள், அட்சரங்கள் பிசகாமல் முறையாக தெளிவாக குர்ஆனை ஓதுனா தான் அல்லாஹ் என்ன சொல்ல வாரானோ அதை நம்ம வெளிப்படுத்த முடியும். அந்த ஆயத்துல சும்மா சட்டு மேலுக்கு ஓடிட்டு போனோம்னா அந்த குர்ஆன் நம்மளை சபிக்கும், குர்ஆன் நம்மளை பத்வா செய்யும். அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு அர்த்தங்கள் மாறுது. நம்ம ஓதுறோமே அந்த தஜ்வீதோட ரூலை ஃபாலோ பண்றோமா? மஹரஜுகளையும் ஹுரூஃபுகளையும் சரியான முறையை ஃபாலோ பண்ணி ஓதுறோமா? சிந்திச்சு பாருங்க, கற்றுக்கொள்ளணும். குர்ஆனை ஓதுற நம்ம ஒரு அல்ஹம்து சூரா ஓத தெரிஞ்சு வச்சிருக்கோம், ஒரு நான்கு சூரா தெரிஞ்சு வச்சிருக்கோம். அதை கூட நம்ம சரியான முறை உச்சரிப்பு இல்லாம சரியான உச்சரிப்போடு ஓதாம இருந்தோம்னா அந்த தொழுகை சில சமயம் பாத்திலாக ஆகிவிடும். சிந்திச்சு பாருங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோமே, அல்ஹம்து சூரா ஓதுறோமே, சூரத்துல் ஃபாத்திஹா, அந்த சூறாவை எல்லாத்துக்குமே மனப்பாடம் இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்களும் உங்களுக்கு ஓதி பார்த்துக்குங்க, அது ஓதுறது சரியானா, அந்த வார்த்தை தஜ்வீத் முறைப்படி அமைஞ்சிருக்குதா, அதன் உச்சரிப்பு சரிதானா என்று நீங்களே உங்களுக்கு தானே நீங்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் ஓதி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய தவறுகள் உங்களுக்கு புரிய வரும். அல்ஹம்து சூராங்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பான சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, லா ஸலாத்து மன் லம் யக்ரா பி உம்முல் குர்ஆன் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். குர்ஆனின் தாய் அல்ஹம்து சூரா. இந்த அல்ஹம்து சூராவை எவர் தொழுகையிலே ஓதவில்லை அவருக்கு தொழுகையே கிடையாதுன்னு சொன்னாங்க நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அல்ஹம்து சூராவை எல்லாத்துக்குமே மனப்பாடம் இருக்கு. எத்தனை பேர் உச்சரிப்போடு நம்ம ஓதுறோம், அதன் எழுத்துக்களை சரியான உச்சரிச்சு மஹ்ரஜுகள் முறைப்படி அந்த ஹர்ஃபுகளை வெளியாக்கி எத்தனை பேர் ஓதுறோம்? சிந்திச்சு பாருங்க. ஷாஃபி மத்ஹப்ல ஜும்மா கடமையாகணும்னா எத்தனை பேர் இருக்கணும்? ஷாஃபி மத்ஹப்ல ஜும்மா தொழுகை கடமையாகணும்னா 40 பேர் இருக்கணும். அது 40 பேர் உள்ளூர் வாசியாக இருக்கணும். இப்படி அந்த 40 பேர் எப்படிலாம் இருக்கணுங்கிற சில ஷரத்துகள் போடப்பட்டிருக்கும், பல ஷரத்துகள். அதுல மிக முக்கியமான ஷரத்து என்ன தெரியுமா? அந்த 40 பேரும் அல்ஹம்து சூராவை சரியாக ஓதக்கூடியவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? அல்ஹம்து சூராவை 40 பேரும் சரியாக ஓதக்கூடியவராக இருக்கணும். அதுல ஒருவர் சரியாக ஓதலன்னு சொன்னா ஜும்மாவே கூடாது என்பதாக ஷாஃபி மத்ஹப்ல சொல்லப்படுதுன்னா சிந்திச்சு பார்க்கணுமா? அரபி பொறுத்தளவுல அதன் உச்சரிப்பு, அதன் வார்த்தைகளுடைய முறை அமைப்பு, தஜ்வீதுடைய அந்த ரூல் ஃபாலோ பண்ணி ஓதுறதான் குர்ஆன். அப்பதான் ஒழுங்கா சரியான வித குர்ஆன் ஓதுகளாக நம்ம ஆக முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது எப்படி ஓதுறது?
இந்த குறைஞ்ச நேரத்துல நம்ம விளக்கமா சொல்லிட முடியாது. அதாவது குர்ஆன் ஓதும்போது ரெண்டு விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு விஷயங்கள் சரியான முறையில ஃபாலோ பண்ணணும். எப்படின்னா சொல்லுவாங்க, தஜ்வீதுடைய அமைப்புல சொல்லுவாங்க, அதாவது லஹ்னு ஹஃபி, லஹ்னுல் ஹஃபியு, லஹ்னுல் ஜலியு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம தெரிந்து கொள்ளணும். லஹ்னுல் ஹஃபியுனா குர்ஆன் ஓதும்போது லஹ்னுல் ஹஃபியுனா அது மறைவான தவறு அப்படின்னு. மறைவான தவறு, மறைவான தவறுனா என்ன? அதாவது அர்த்தங்கள் மாறாது, அர்த்தங்கள் மாறாது, ஆனா தஜ்வீத ரூல் அங்க இருக்காது. அப்படி ஓதுனா அது பெரிய ஒரு குற்றம் இல்லை, ஆனா அப்படி ஓதக்கூடாது. உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம அதிகமா ஓதக்கூடிய ஆயத்து மீன் ஷர்ரில் வஸ்வாஸ் இல்லையா? அது எப்படி ஓதணும்? மீன் ஷர்ரில் வஸ்வாஸ் அப்படி மறைச்சு குன்னா செஞ்சு மறைச்சு ஓதணும். ஏன்? அது இஹ்ஃபான்னு சொல்லுவாங்க. நூனை சுக்குன் பட்ட நூனுக்கு பிறகு இஹ்ஃபார் எடுத்து வந்தா அதை மறைச்சு ஓதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எப்படி ஓதலாம்? மின் ஷர்ரில் வஸ்வாஸ், மின் ஷர்ரில் நஃபாசாத்தி, இப்படித்தான் நம்ம ஓதுறோம். அப்படி ஓதக்கூடாது. மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அப்படி மறைச்சு ஓதணும், ஒன்னா செஞ்சு ஓதணும். ஆனா இது இப்படி ஓதாட்டாலும் கூட பரவாயில்ல, தப்பு தான், ஆனாலும் கூட அர்த்தங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இது லஹ்னுல் ஹஃபியு, மறைவான தவறு. இந்த தவறுனால ஒரு பெரிய மிஸ்டேக், தஜ்வீத் மிஸ்டேக் தானே தவிர அர்த்தங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு இருக்கு, என்ன அதுக்கு பயம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, கண்டிப்பா நம்ம தெரிஞ்சே ஆகணும். இது தஜ்வீதோட கிளாஸ் எடுத்துக்கோங்க, தஜ்வீதோட கிளாஸ் எடுத்துக்கிறோங்க. நம்ம முழுமையாக டீப்பா நம்ம சொல்லாட்டாலும் கூட அடிப்படை பேசிக் ரூல் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று இருக்கு, லஹ்னுல் ஜலியு, லஹ்னுல் ஜலியு தெளிவான தவறு, அது ஹராம். அந்த லஹ்னுல் ஜலியு தெளிவான தவறு என்பது நாம ஓதும் போது வந்துவிட்டால் அது ஹராம். அப்படி ஓதுவது கூடாது. தொழுகை பாத்திலாக வாய்ப்பு இருக்கு, அர்த்தங்கள் மாறும், அது ஓதக்கூடாது. அப்படி லஹனுல் ஹஃபியினா பரவாயில்ல, ஆனா அது பெஸ்ட் கிடையாது. ஆனா லஹனுல் ஜலியினா தெளிவான தப்பு, அது ஹராமு. எப்படி எழுத்துக்களை மாற்றி ஓதுறது, ஒரு எழுத்தை கூட்டி ஓதுறது, ஒரு எழுத்தை குறைச்சி ஓதுறது, உச்சரிப்பை தப்பா ஓதுறது, இப்படிலாம் இதெல்லாம் எது சேரும்? அல்ஹனுல் ஜலியு, தெளிவான தவறு என்பது வரும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம அதிகமாக எல்லாருமே மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கிற ஒரு சூரா நம்ம எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சூரா? அல்ஹம்து சூரா. என்ன சூரா? இந்த அல்ஹம்து சூராவை நீங்க ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நீங்க ஓதி பாருங்க. நம்ம ஓதுறது சரிதானா செக் பண்ணி பாருங்க.
நிறைய பேர்ட்ட மிஸ்டேக் வருது. ஆனா அப்படி ஓதுனால என்ன எதிர்த்து அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம கடந்து போனோம்னா நம்மளை விட ஒரு நஷ்டவாளி யாருமே இருக்க முடியாது. அர்த்தங்கள் மாறிவிடும். ஒண்ணும் இல்ல. அல்ஹம்து சூரா இருக்குத, அத முதல் வார்த்தை என்ன சரி, அல்ஹம்து அப்படின்னு ஓதுறோம். எப்படி அல்ஹம்துலில்லாஹி அப்படின்னு ஓதணும். ஹா நம்ம அப்படி ஓதுறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர்-ரஹ்மானிர் ரஹீம், அர்-ரஹ்மானிர் ரஹீம். எத்தனை பேர் இப்படி ஓதுறோம்? அர்த்தங்கள் மாறுத. அல்ஹம்துலில்லாஹி இப்படிதான் உண்மையான அர்த்தம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அந்த ஹ உச்சரிப்பு ஹல்குட எழுத்து, தொண்டையிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எழுத்து. இப்படித்தான் ஓதணும். இப்படி ஓதாம அல்ஹம்துலில்லாஹி இத்தனை பேர் ஓதுறாங்க. என்ன அர்த்தமாயிருது? அல்ஹம்துலில்லாஹி மரணம் அல்லாஹ்வுக்கு உண்டு அப்படின்னு ஆயிடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அல்ஹம்துலில்லாஹி அப்படின்னு ஓதிட்டோம்னா மரணமும் அல்லாஹ்விற்கு உண்டு அப்படின்னு அர்த்தமாயிரும். அந்த ஹாவுக்கு பதிலாக ஹாவை போட்டு நீங்க சேர்த்தீங்கன்னா அந்த புகழுங்கிற வார்த்தை கிடைக்காது, மரணம் என்ற வார்த்தை வரும். அல்ஹம்துலில்லாஹி. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இது லஹ்னுல் ஜரியு அப்படின்னு சொல்லுவாங்க தஜ்வீதுல. தெளிவான தவறு இது, ஹராம், தொழுகை பாத்தில், ஓதக்கூடாது, அர்த்தங்கள் மாறும். அல்லாஹ்வுக்கு மரணம் உண்டா? அல்லாஹ்வுக்கு மௌத்து உண்டா? அல் ஹய்யுல் கய்யூம் இல்லையா? அவனுக்கு ஏது மௌத்து? அவன் உயிருள்ளவன், நித்தம் நித்தம் ஜீவித்திருக்கிறவன் அல்லவா? அவனுக்கு போய் அல்ஹம்துலில்லாஹின்னு சொன்னோம்னா எவ்வளவு பெரிய மிஸ்டேக், எவ்வளவு பெரிய கோளாறு. நம்ம சிந்திச்சு பார்த்தோமா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நிறைய அதற்காகத்தான் நம்ம சொல்றோம் அந்த விஷயங்கள். ஜும்மாவில நம்ம இன்னும் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தான் நினைச்சு நீங்க போயிடாதீங்க. நம்ம 4 சூறா தெரிஞ்சா கூட அந்த முறையை ப்ராப்பரா ஓதணும், தெளிவா ஓதணும். தர்த்தீல் அல்லாஹ் ரத்தில் குர்ஆன தர்த்தீலா, தெளிவா ஓதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உச்சரிப்பு முறையா ஃபாலோ பண்ணி ஓதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதிட்டே வந்தீங்கன்னா, நான் ஷார்ட்டா தான் சொல்றேன், நிறைய விஷயங்கள் இருக்கு. மாலிகி யௌமித்தீன் இல்லையா? மாலிகி யௌமித்தீன் அது ஓதணும். ஒரு எழுத்தை மாத்தி ஓதுறதும் தப்பு, ஒரு எழுத்தை நம்ம கூட்டி ஓதுறதும் தப்பு. எப்படி நான் ஓதணும்? மாலிகி யௌமித்தீன், அவ்வளவுதான், அப்படித்தான் ஓதணும். கொஞ்சம் நீட்டா அழகா இருக்குங்க, அஜித் இருந்தா நீட்டி ஓதுறாரு அப்படின்னு சொல்லி மாலிகி யௌமித்தீன் அப்படி ஓதிட்டீங்க. அஜித் ஒரே நீட்டிட்டே இருக்காரு பாருங்க, நம்ம நீட்டி பார்ப்போமே அப்படி நீட்டி ஓதுனீங்கன்னா அர்த்த ஷிர்காக மாறிடும். மாலிகி யௌமித்தீன் நீட்டான காஃபுக்கு சேர் வச்சு ஓதுனீங்கன்னா தான் அர்த்தம் சரி. என்ன அர்த்தம்? அகில உலகத்தின் மறுமை நாளின் அதிபதி, அதான் மாலிகி. நீங்க கொஞ்சம் மாலிகி யௌமித்தீன் அப்படி ஓதிட்டீங்கன்னா மறுமையின் அதிபதிகள் அப்படின்னு மாறிடும், தன்மையாக மாறிடும். அல்லாஹ் ஒருத்தன் தானே, அல்லாஹ் ஒருத்தன் தானே. நம்ம என்ன சொல்றோம்? நாம அல்லாஹ் ஒருத்தன் நம்பி வச்சு நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம். நாம தொழில் எப்படி ஓதுறோம்? மறுமையின் பல அதிபதிகள், இறைவன் பல இறைவன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓதுறோம். இவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. இப்படி நிறைய இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இதெல்லாம் எப்ப நம்ம சரி செய்யறது? இதெல்லாம் எப்ப சரி செய்யறது? நிறைய வார்த்தைகள் சென்ற வாரத்துக்கு நான் சொல்லி காமிச்சேன். அன்அம்த அலைஹிம், அன்அம்த அலைஹிம் அப்படி ஓதணும். கொஞ்சம் அந்த தாக்கு சபை வச்சு வைக்காம தாக்கு பேசி வச்சு ஓதிட்டீங்கன்னா, அன்அம்து அப்படி ஓதிட்டீங்கன்னா அர்த்தமே மாறி போயிடும். யா அல்லாஹ், இவர்களுக்கு நீ கிருபை செய்தாயோ அவர்களை வழி எங்களுக்கு தருவாயாக, அதான் அர்த்தம் அன்அம்த அலைஹிம். அப்ப அன்அம்து அப்படின்னு பேச வச்சு ஓதிட்டீங்கன்னா நான் இவர்களுக்கு நியமத்து வழங்கினோனோ, நாம நான் நியமத்து வழங்குறோம், தப்பாயிருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்ய இருக்குது. குர்ஆன் ஓதும் போது இந்த மாதிரி ரூல்களை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணி முறையா ஓதணும். அல்ஹம்து சூராவில எவ்வளவு பேர் தவறுகள், எவ்வளவு பேர் மிஸ்டேக், எவ்வளவு பேர் கோளாறுகள். இப்ப ஓதி பார்க்கணும். எத்தனை ஹாஃபிகள் இருக்கிறாங்க, ஆலிம்கள் இருக்கிறாங்க, இமாம்கள் இருக்கிறாங்க. சந்திச்சு கேளுங்க, சரி செய்துங்க. உங்களுக்காகத்தான் இருக்கிறாங்க, நேரங்கள் செலவழிக்கிறாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டா அந்த தொழுகையை ஃபசாத் ஆகிரும். நம்ம அதிகமா ஓதக்கூடிய சூரா என்ன சூரா? அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், இல்லையா? எல்லாத்துக்கும் எவ்வளவு தெரியும். அந்த ஒரு ஷத்து இருக்குல்ல, ஷத்து டபிள்யூ மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா? ஷத்து. இந்த ஷத்து விட்டா கூட எவ்வளவு அர்த்தம் மாறி தெரியுமா? ஒரு ஷத்த, அங்க ஷத்து இருக்கு, அந்த ஷத்தை எடுத்துட்டு நம்ம ஓதிட்டா அர்த்தங்கள் மாறுது. எத்தனை பேருக்கு தெரியுது? அல்லாஹ் சொல்றான்ல, ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் அப்படின்னு ஓதணும். ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம். அல்லாஹ் தஆலா யார சொல்றான்? இந்த மாதிரி மோசமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லி காட்டும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க? யதீம்களை விரட்டுவாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, யதீம்களை விரட்டுவாங்க, நல்ல நன்மையான விஷயங்களுக்கு தூண்டுதா இருக்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்ப ஏதோ அப்படின்னு ஓதணும். நீ அப்படி ஓதாம சக்தி எனக்கெல்லாம் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால ஏதோ ஒரு யதீம் பதாரிகல்லதி ஏதோ ஒரு யதீம், ஏதோ உல் அப்படி ஓதாம ஏதோ ஒரு யதீம் அப்படி ஓதிட்டீங்க, என்ன அர்த்தமாயிரும்? அல்லாஹ் என்ன சொல்ல வந்தாலும் அந்த அந்த கருத்து அப்படியே டோட்டலா மாறி விடுகிறது. என்ன அர்த்தமாகுது?
அந்த மோசமான மனிதரை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது இப்படி சில பண்புகள் இருக்கும் சொல்லி காட்டுறான். நீங்க அப்படி ஓதும் போது ஃபதாலிக்குல் யுதுஉம் அழுத்தி ஓதாம சத்து இல்லாம ஓதுனீங்கன்னா அந்த மனிதர் எப்படிப்பட்டவர்? யத்தீம்களுக்கு விருந்து வைப்பாரு அப்படின்னு அர்த்தமாக ஆறிடும். தஅவத்து அப்படின்னு சொல்றோம்ல, அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? அவர் யத்தீமை விரட்டுவாரு அதெல்லாம் சொல்லுவான். நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இல்ல யத்தீமை கூப்பிட்டு சாப்பாடு வைப்பாரு அந்த மோசமான மனிதர் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிரும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப குர்ஆன்ல வந்து நீங்க டீப்பா நம்ம போனோம்னா அல் லஹ்னுல் ஜலியு ரெண்டு சொன்னல, லஹ்னுல் ஹஃபி லஹ்னுல் ஜலி, மறைவான தவறு அது பரவாயில்ல, அது மன்னிக்கப்படும். அது அந்த தஜ்வீதுடைய ரூல்ல கொஞ்சம் தப்பு மிஸ்டேக் பரவாயில்ல. ஆனா லஹ்னுல் ஜலியு தெளிவான தவறு, நான் சொன்னல ஹரக்கத்தை மாத்தி ஓதுறது, ஜபர் மாத்தி ஓதுறது, சத்து விட்டுட்டு ஓதுறது, எழுத்தை மாத்தி ஓதுறது, உச்சரிப்புல மிஸ்டேக் வர்றது, ஒண்ணுமே எழுத்த ஒரு புள்ளிய மாத்தி ஓதுறது ஒண்ணுமில்ல. ஹ ஹலக ஸமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல அதிகமா வருதா? வானத்தையும் பூமியும் அல்லாஹ் தஆலா படைச்சான் அப்படின்னு வருது. வருது ஹலக, அந்த ஹா உச்சரிப்பு சரியா சொன்னா தான் அந்த அர்த்தம் கிடைக்குது. நீங்க அப்படி சொல்லாம ஹா வச்சு நீங்க சொல்றீங்க, ஒரு புள்ளி எடுத்துட்டீங்க, ஹலக சமாவாத்தி வல் அர்துன்னு சொல்லிட்டீங்க. ஹலக்கன்னு சொல்லாம அந்த புள்ளியை எடுத்துட்டு ஹலக்க சமாவாத்தி வல் அர்த் அப்படின்னு சொல்றீங்க. என்ன அர்த்தம் ஆயிரும்? அல்லாஹ் தஆலா வானத்தையும் பூமியும் சிறைத்தான் மலித்தான் அப்படின்னு அர்த்தம் ஆயிரும். நிறைய இருக்கு திஷா. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த அரபியினுடைய மொழியினுடைய சிறப்புகளை நாம் சொல்வதன் மூலமாக இது போன்ற குர்ஆன் அல்லாஹ் தஆலா குர்ஆனை அரபி மொழி இறக்கியதன் காரணமாக அந்த அரபியினுடைய உச்சரிப்புகளை மொழிகளை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் சிறந்த அழகா சொன்னாங்க. மல்லம் யதகன்ன பில் குர்ஆனி ஃபலைஸ மின்னா அப்படின்னு சொன்னாங்க. குர்ஆனை எந்த மனிதர் முறையாக ஓதவில்லையோ, ராகத்தோடு அழகிய குரலிலே ராகத்தோடு முறையாக எவர் ஓதவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அவருக்கு இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு அற்புதமான ஒரு குர்ஆன் ஷரீஃபை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். எவ்வளவு பெரிய வழிகாட்டி, எவ்வளவு பெரிய சிறப்பான வேதம். இந்த வேதத்தை அல்லாஹ் கையில வைத்து நம்ம கொடுத்திருக்கிறான். இந்த வேதத்தை, இந்த குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதணும் என்று சொன்னால் முறையாக தெளிவாக ஓத வேண்டும். அதற்காக நேரங்களை செலவழித்து அந்த எழுத்துக்களை உச்சரிப்புகளை முறையாக தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு கொண்டு ஓத வேண்டும். குறிப்பாக நமக்கு தெரிந்த சில சின்ன சின்ன சூறாக்கள், நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களை அல்ஹம்து சூரா உட்பட எல்லாமே நான் ஓதி பார்த்து எங்க மிஸ்டேக் வருது தெரிந்து கொண்டேன். ஹாஃபில்களிடம் ஆலிம்களிடம் இமாம்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த தவறுகளை சீர் செய்வது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இருந்தாலும் தொழுகையை பாத்தில் ஆயிடுது. அல்லாஹு தாலா அனைவருக்கும் குர்ஆன் ஷரீஃபை விளங்கி, முழுமையாக விளங்கி, அதை அந்த முறைப்படி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.